அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. அல்லாஹ்வின் அருளும் கருணையும் நம் யாவேர்கள் மீதும் உண்டாவதாக என்ற துவாவோடு இஸ்லாத்தினுடைய காணிக்கையாகிய சலாத்தினை கூறி துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, கடந்த நாட்களிலே நீங்க கேட்கக்கூடிய பல பேச்சுக்களிலே நிறைய காரியங்கள் செய்ய வேண்டும், அருளை பெற்றுத்தரக்கூடிய, அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுத்தரக்கூடிய அமல்கள் என்று சொல்லப்படக்கூடிய காரியங்களை, செயல்களை நிறைய செய்ய வேண்டும் என்று எல்லாரும் பேச கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. நானும் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நீங்களும் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த அமல் செய்யும் பொழுது நம்மிடத்திலே இந்த அமலை அல்லாஹ்விற்காக வேண்டித்தான் செய்கிறோம் என்ற எண்ணம் வேண்டும். அதைத்தான் இன்னைக்கு நான் சொல்ல வந்திருக்கிறேன். அப்படி செய்யும் பொழுதுதான் அந்த அமலிலே, அந்த செயலிலே அல்லாஹ்விற்காக வேண்டி செய்கின்றேன் என்ற எண்ணம் இருக்கும் பொழுதுதான் முழுமையான பலனை, முழுமையான பிரயோஜனத்தை அடைய முடியும். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபமன் கான யர்ஜு லிகா ரப்பிஹி, யார் தங்கள் இறைவனை சந்திப்பதை நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஃபல்யாமல் அமலன் சாலிஹா, நல்ல காரியங்கள் செய்யட்டும். வலா யுஷ்ரிகு பி இபாதத்தி ரப்பிஹி அஹதா, அதே சமயம் அந்த காரியம் அந்த அல்லாஹ்விற்காக வேண்டி மட்டும்தான் இருக்க வேண்டும், வேறு யாரையும் அதிலே கூட்டாக்கி விடக்கூடாது. வேறு யாரையும் கூட்டாக்கி விடக்கூடாதுன்னு சொன்னா அந்த காரியத்தை, இந்த செயலை நான் அல்லாஹ்விற்காண்டி செய்கிறேன், பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டியோ அல்லது அவருக்காகவோ இவருக்காகவோ செய்கிறேன் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது என்பதை இந்த ஆயத்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அப்போ நம்முடைய எண்ணத்தை தூய்மைப்படுத்தி அந்த காரியத்தை செய்யும் பொழுது நிறைவான பலனை அது தருகிறது. அந்த எண்ணம் அல்லாஹ்விற்காக வேண்டி மட்டும்தான் இருக்க வேண்டும். ரெண்டு ரக்காயத்து அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டுகிறோம் என்று சொன்னால் அந்த தக்பீரிலே நாம் அல்லாஹ்விற்காக வேண்டி மட்டும்தான் என்னுடைய தொழுகையை தொழுகிறேன், வேறு யாருக்காக வேண்டியும் நான் தொழவில்லை. ஒரு குர்ஆனை ஓதுகிறோம் என்று சொன்னால் அந்த குர்ஆன் அல்லாஹ்விற்காக வேண்டி மட்டும்தான் ஓதுகிறேன், அவருடைய பொருத்தம் மட்டும்தான் எனக்கு நோக்கம் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே நாம் நம்முடைய அமல்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த தூய்மையான எண்ணத்திற்குத்தான் அரபியிலே இஹ்லாஸ் என்று சொல்லப்படும். அப்போ நம்முடைய காரியங்களிலே, நாம் செய்யக்கூடிய அமல்களிலே இஹ்லாஸ் என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. அந்த இஹ்லாஸ் எவ்வளவு பெரிய பிரயோஜனம் கொடுக்கும், இஹ்லாஸ் இல்லாத பொழுது எவ்வளவு அது பிரயோஜனத்தை கம்மி பண்ணும் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக ஒரு மாலிக்குடைய ஒரு சம்பவம் நமக்கு வருகிறது. ஒரு மாலிக் ஒருவர் என்ன செய்கிறார், காட்டின் வழியே செல்லுகிறார். காட்டின் வழியே செல்லும் பொழுது தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பானங்கள், உணவுகள் எல்லாம் தீர்ந்து விடுகிறது. எங்காவது பானம் கிடைக்கிறதா, உணவு கிடைக்கிறதா என்று அவர் காட்டிலே சுற்றி பார்க்கிறார். பார்க்கும் பொழுது ஒரு தூரத்திலே ஒரு தோட்டம் தெரிகிறது. அந்த தோட்டத்தை பார்த்தவுடனே அந்த தோட்டத்திற்கு செல்லுகிறார். அங்கே திராட்சைகள், திராட்சை பழங்கள், மாதுளை பழ மாதுளம் பழங்கள், இவ்வாறாக பழ வர்க்கங்கள் நிறைந்த ஒரு பசுமையான ஒரு தோட்டம். அந்த தோட்டம் உள்ளே செல்லுகிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் உரைத்து உள்ளே சொல்லுகிறார். பொதுவாக ஒரு விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கணும், நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலும் சலாம் சொல்லணும். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்ஹுலு புயூத்தன், அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான், உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் நுழையும் பொழுது ஹத்தா தஸ்தஅனிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா, உள்ளே அனுமதி பெற்று சலாம் உரைத்து செல்ல வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறார். சலாத்தினுடைய அர்த்தம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு அற்புதமானது. அஸ்ஸலாமு அலைக்கும் என்று நாம் சொல்லுகிறோம் என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாவதாக. வ அலைக்கும் அஸ்ஸலாம் என்று நாம் சொல்லும் பொழுது அவருக்கு நாம் பதில் சொல்லுகிறோம், உங்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாவதாக. அப்போ ஒருவரை பார்த்து சலாம் உரைப்பது என்பது அவருக்காக வேண்டி நாம் பிரார்த்தனை செய்வது, அவருக்காக வேண்டி துவா செய்வது. இப்போ வழமை பிரகாரம், இஸ்லாத்தினுடைய வழமையின் பிரகாரம் அவர் என்ன செய்யறார்? உள்ள சலாம் உரைத்து அந்த தோட்டத்துக்குள்ள போறாரு. தோட்டத்தில் இருக்கக்கூடியவர் வந்திருக்க ஒரு மாலிக் என்பதை தெரிந்து கொண்டு அன்புடன் வரவேற்று உள்ளே அழைத்து செல்கிறார். அழைத்து சென்று அங்கு உட்கார வைத்து, அந்த காலத்திலெல்லாம் அரபிகளுடைய வழமை என்னன்னு கேட்டா விருந்தோம்பல். வர்றவங்களை முதல்ல உட்கார வச்சு ஏதாவது சாப்பிட குடிக்க கொடுத்துட்டு தான் மற்ற பேச்சே ஆரம்பிப்பாங்க. அந்த வழமையின் பிரகாரம் வந்த மாலிக்கை உட்கார வைத்து அவருக்கு பானம் கொடுப்பதற்காக வேண்டி, ஏதாவது குடிக்க கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த தோட்டத்திற்காரர் உள்ளே சென்று ஒரு நல்ல மாதுளம் பழத்தை பறித்து கொண்டு வருகிறார். மாதுளம் பழத்தை பறித்து கொண்டு வந்து அதை சாறு பிழிகிறார். அந்த மாதுளம் பழத்திலிருந்து ஒரு கோப்பை சாறு வருகிறது. அவ்வளவு நல்ல திரட்சியான பழம், நல்ல செழுமையான விளைச்சல், நல்ல பார்ப்பதற்கும் நல்ல அழகாக இருக்கக்கூடிய பழம் அது. அதிலிருந்து கிடைத்த சாறும் அவ்வளவு அதிகமான சாறு. அந்த ஒரு கோப்பை சாறை அப்படியே வந்திருக்கக்கூடிய மாலிக்கிடத்திலே கொடுக்கிறார். மாலிக் அதை பருகிறார். அதனுடைய ருசியோ மிகவும் அற்புதமாக இருந்தது அந்த மாலிக்கிற்கு. குடித்துவிட்டு தன்னுடைய பயணத்தை தொடர்கிறார். எங்க போகணுமோ அங்க போறாரு. போகும்பொழுது இவருக்கு எண்ணம் வருகிறது, இந்த தோட்டத்துல ஒரு சின்ன ஒரு மாதுளம் பழத்தை தான் கொண்டு வந்தாரு, அதை பிழியும் பொழுது ஒரு கோப்பை சாறு இருக்கிறது, அவ்வளவு அற்புதமான ஒரு தோட்டமாக இருக்கிறது, இந்த தோட்டம் நமக்கு சொந்தமாக இருந்தால் நன்றாக இருக்குமே என்று அந்த மாலிக் எண்ணுகிறார். நாட்டுக்கு மாலிக்கா இருக்கிறவர் என்ன நினைச்சாலும் நடக்கும்.
நாட்டினுடைய அரசர் என்ன நினைக்கிறது நடக்குமா இல்லையா? அது மாதிரி தான் இவர் இந்த நாட்டுக்கு அரசர். இவர் என்ன செய்யறாரு? போகும்பொழுது நினைக்கிறாரு, இந்த தோட்டம் நம்மளுக்கு சொந்தமானதாக இருந்தால் நல்லா இருக்குமே, அதனால தோட்டக்காரன்ட்ட சொல்லி தோட்டத்தை வாங்கிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு திரும்பி வரும்பொழுது மீண்டும் அந்த தோட்டத்திற்குள்ளே செல்லுகிறார். தோட்டத்திற்குள்ளே சென்று இந்த தோட்டத்தை எப்படியாவது இந்த தோட்டத்துக்காரர்கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கிடணுங்கிற எண்ணத்தோடனே உள்ள போயிட்டு சலாம் உரைக்கிறார். மீண்டும் மாலிக் வந்திருப்பதை பார்த்து தோட்டக்காரர் அகமகிழ்வு கொண்டு மீண்டும் அவருக்கு என்ன வேண்டும், என்ன குடிக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அப்போ அவர் சொல்றாரு, அப்பள கொடுத்தீங்களா இல்லையா, அந்த மா மாதுளம்பழ சாறு கொடுங்க, அதுதான் வேணுங்கிறாரு. ஆனா மனசெல்லாம் நிறைஞ்சு கிடக்கு இந்த மாலிக்கு, எப்படியாவது இந்த தோட்டத்தை நாம என்ன செஞ்சுக்கணும், வாங்கிக்கணும், இவனை விடக்கூடாது, எப்படியாவது தோட்டக்காரன்ட்ட புடிங்கிடணும். ஏன் அப்படின்னு கேட்டா நல்லா இருக்குதுல்ல, ஒரு பழத்துல இருந்து ஒரு கோப்பை சாறு கிடைச்சிச்சுன்னு சொன்னா யார் வேணான்னு சொல்லுவா, அதனால இது நல்ல தோட்டமா இருக்குது, எப்படியாவது நாம கைப்பற்றிக்கிடணுங்கிற எண்ணத்தோட தான் இப்போ வந்திருக்கிறார். முதல்ல பசிக்குது, குடிக்கிறதுக்கு ஏதாவது கிடைக்கணுமா அப்படிங்கிற எண்ணத்தோட போனாரு. அவரு கொடுத்தாரு, ஒரு கோப்பை சாறு கிடைச்சிச்சு, குடிச்சிட்டு போயாச்சு. போகும்போது என்ன ஆகி போச்சு, எப்படியாவது அந்த தோட்டம் நம்மளுக்கு இருந்தா நல்லா இருக்குமே, நல்லா பசுமையாக செழுமையாக வனப்போடு அந்த பழங்கள் எல்லாம் இருக்குத, இது இருந்தா நல்லா இருக்குமே. இப்ப என்ன இப்படி மாறி போய் தான் உள்ள போயிருக்கிறாரு. உள்ள போய் என்ன செய்யறாரு, அந்த மாதுளம்பா சாறு ஒரு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. சரின்னு சொல்லி தோட்டக்காரர் உள்ள போய் அதே சைஸு அதே அளவுள்ள ஒரு மாதுளம்பழத்தை, இதே சைஸு முதல்ல போகும்போது குடிச்சிட்டு போனார் இல்லையா, அதே சைஸ் உள்ள மாதுளம்பழம், அதே அளவுள்ள அதே பக்குவம் உள்ள அந்த மாதுளம்பழத்தை கொண்டு வந்து அவர் அறுத்து என்ன செய்யறாரு, அதை பிழிகிறாரு. எந்த கோப்பையில ஒரு கோப்பை கொடுத்தாரோ அந்த கோப்பையில அரை கோப்பை தான் இப்ப வந்திருக்குது. முதல்ல பிழியும் பொழுது ஒரு கோப்பை இருந்துச்சு, இப்ப பிழியும் பொழுது அரை கோப்பை தான் வருது. அரசர் கேட்கிறாரு, ஏங்க முதல்ல இதே அளவுள்ள பழம் பிழிஞ்சு கொடுத்தீங்க, ஒரு கோப்பை சாறு கொடுத்தீங்க, இப்ப அரை கோப்பை ஆயிடுச்சு என்னன்னு கேட்கிறாரு. அப்ப அந்த மனுஷன் சொன்ன அந்த தோட்டக்காரன், நான் முதல்ல கொடுக்கும் பொழுதும் உங்களை கண்ணியப்படுத்த வேண்டும், உங்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் என்னிடத்தில் இருந்தது. இப்பொழுதும் அதே எண்ணம் தான் எனக்கு. வந்திருக்கக்கூடிய விருந்தினராகிய உங்களுக்கு நான் நிறைவாக கொடுக்க வேண்டும், சந்தோஷப்படுத்த வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது. அதனால் தான் அதே அளவுள்ள பழத்தை பிழிந்து வந்து ஒரு கோப்பை தான் கொடுக்க வேண்டும் என்று நாடினேன். ஆனால் என்னுடைய எண்ணம் சரியாக இருக்கிறது. ஆனால் நம் இருவரிலே என்னுடைய எண்ணத்திலே இது இருக்கிறது, உங்களுடைய எண்ணத்திலே என்ன இருக்கிறது என்று தெரியவில்லை என்று சொல்லுகிறார். அதுக்கு மேலேயும் சொல்ல முடியாது. உங்க எண்ணம் சரியில்லைன்னு சொன்னா மாலிக்கை பார்த்து சொன்னா மாலிக் என்ன செஞ்சுவாரு, சடக்குன்னு கையை நீட்டிடுவாரா இல்லையா? அதனால மாலிக் இடத்துல சொல்லவும் முடியாது. என்னுடைய எண்ணம் சரியாக இருக்கிறது, இப்பொழுது இந்த எண்ணத்தின் காரணமாகத்தான் ஏதோ நடந்திருக்கிறது, அதனால் அது குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி, நான் வேணா இன்னொரு பழம் வேணா புடிஞ்சிட்டு வந்து நான் உங்களுக்கு தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறார். அரசர் யோசிக்கிறாரு, எண்ணத்தின் பிரகாரம் தான் இந்த பழத்தினுடைய சாறு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், நாம முதல்ல வந்தது பசியோட வந்தோம், ஏதாவது குடிக்கணுங்கிற எண்ணத்தோட வந்தோம். இப்ப வந்திருக்கிறது இந்த தோட்டத்தை எப்படியாவது நம்ம வாங்கிட வாங்கி கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே வந்திருக்கிறோம். அப்ப நம்முடைய எண்ணம் தானே சரியில்லை, அதனால இந்த பழத்தினுடைய அளவு கம்மியாக ஆகிவிட்டதோ, இந்த சாறுடைய அளவு கம்மியாக ஆகிவிட்டதோ என்ற எண்ணத்திலே அவர் என்ன செய்கிறாரு, திருப்பி அவருடைய எண்ணத்தை சரி செய்கிறார். யா அல்லாஹ், நான் எண்ணியிருந்த எண்ணம் தவறாக இருப்பேன், என்னை மன்னித்து அருள் புரிவாயாக. இந்த தோட்டத்தை தோட்டக்காரரே வைத்துக் கொள்ள வேண்டும், நான் அதை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை எல்லாம் விட்டுவிடுகிறேன் யா அல்லாஹ், என்னுடைய எண்ணத்தை நான் சரி செய்து கொள்கிறேன் யா அல்லாஹ் என்று இவர் எண்ணிக்கொண்டு உட்கார்ந்திருக்கிறார். தோட்டக்காரர் உள்ள போய் இன்னொரு பழத்தை பிழிந்து கொண்டு வந்து இங்கே என்ன செய்கிறாரு, அந்த கோப்பையிலே அறுத்து பிழிகிறார். பிழியும் பொழுது முதலிலே வந்த அதே ஒரு கோப்பை சாறு வந்துவிட்டது. இப்போ அந்த தோட்டக்காரர் சொல்லுகிறார், என்னுடைய எண்ணம் உங்களை கண்ணியப்படுத்த வேண்டும், உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ண என்ற எண்ணம் இருந்தது, நான் அப்படியே உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன், இப்பொழுது நிறைவாக இருக்கிறது, அல்லாஹ்வுடைய கிருபை, குடியுங்கள் என்று சொல்லுகிறார். அரசரும் குடித்துவிட்டு தூய எண்ணத்தோடு வெளியே வருகிறார். இந்த சம்பவத்துல பாருங்க, முதலிலே தூய்மையான எண்ணத்தோடு குடித்தார். அந்த தோட்டக்காரர் என்ன செஞ்சாரு, சரியான எண்ணத்தோடு தான் இருந்தாரு. அவரு கொடுக்கும் பொழுது அதே எண்ணத்தோடு குடித்தார். அந்த பழம் ஒரே அளவுள்ள பழம் நிறைவான ஒரு கோப்பை நிறைய சாறை கொடுத்தது. எப்பொழுது இந்த மாலிக்குடைய எண்ணம் மாறியதோ அப்பொழுது அல்லாஹு தாலாவும் அந்த பழத்தினுடைய சாறை குறைத்து விட்டார். இதுதாங்க எண்ணம் சரியாக இருக்கும் பொழுதுதான் நம்முடைய அமல்களுடைய பூரணத்துவம், அமல்களிலே கிடைக்கக்கூடிய முழுமையான நன்மையும் நமக்கு கிடைக்கும் என்பதை இந்த சம்பவம் நமக்கு விளக்குகிறது. எண்ணம் சரியில்லாமல், இஹ்லாஸ் இல்லாமல் இருக்குமானால் நம்முடைய காரியம் வெற்றியடையாது, நாம் செய்த அமலும் அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட்டதாக அமது அமையாது. அதற்கு உமர் அலி அல்லாஹ் அவர்களும் அவருடைய மகனார் இப்னு உமர் அலி அப்துல்லா இப்னு உமர் அலி அல்லாஹ் அவர்களும் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார்கள். ஹஜ்ஜுக்கு சென்ற சமயத்திலே ஹாஜிகள் எல்லாம் மினா என்ற இடத்திலே ஒன்று கூடி இருப்பார்கள். ஹஜ்ஜு பெருநாள் அன்னைக்கு எல்லாரும் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டா, ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய மக்கள் எல்லாம் மினா என்ற இடத்திலே ஒன்று கூடுவது கட்டாயம். எத்தனை ஹாஜிகள் இருக்கிறாங்களோ அத்தனை பேரும் அந்த மினாவில் இருக்கணும். அந்த மினாவுல தங்கக்கூடிய ஹஜ்ஜுடைய நாட்களுக்கு முன்னால போறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கூட்டத்தை அனுசரிச்சு கொஞ்சம் பேரை மக்காவுல வச்சிருப்பாங்க, கொஞ்சம் பேரை மதினாவுல வச்சிருப்பாங்க. ஹஜ்ஜுக்கு சென்று வந்திருக்கக்கூடிய, மக்கா மதினாவிற்கு சென்று வந்திருக்கக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கெல்லாம் தெரியும், இங்க ஒரு பத்து நாளைக்கு நம்மளை வச்சிருப்பாங்க, இன்னொரு கூட்டம் அங்க இருக்கும், இப்படிமா மாத்தி மாத்தி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க ஹஜ்ஜுக்கு போறவங்களை. ஒரு எண்பது லட்சம் பேர் ஹஜ்ஜு செய்யறாங்கன்னு சொன்னா நாற்பது லட்சம் பேர் மக்காவுல இருப்பாங்க, நாற்பது லட்சம் பேர் மதினாவுல இருப்பாங்க. இந்த நாற்பது லட்சம் அங்க டிரான்ஸ்பர் ஆகும்போது அந்த நாற்பது லட்சத்தை இங்க கொண்டாந்து டிரான்ஸ்பர் ஆக்குவாங்க. இப்படியே மாத்தி மாத்தி செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா ஹஜ்ஜினுடைய அந்த மூன்று நாட்கள் இருக்கிறது, ஐந்து நாட்கள் இருக்கிறது. மொத்தம் ஐந்து நாட்கள் தான் ஹஜ்ஜுடைய நாட்கள் என்பது. அந்த ஐந்து நாட்களிலே மூன்று நாட்கள் மினாவிலே தங்குவார்கள். அந்த மினாவிலே தங்கக்கூடிய காலத்தில் தான் ஒரு சேர அந்த எண்பது லட்சம் பேர் ஒன்னா இருப்பாங்க. இது இன்றைக்கு இதே மாதிரி உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலே இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மினாவிலே பார்க்கிறார்கள். மக்கள் வெள்ளம் கரை புரண்டோடுகிறது, எல்லாம் அவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அப்புறம் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் தன்னுடைய தகப்பனாரை பார்த்து சொல்கிறார்கள், இவ்வளோ பேர் ஹஜ்ஜி செய்யறாங்க, அப்ப எவ்வளோ மக்கள் எவ்வளோ ஆனந்தமாக இருக்கிறது என்று சொல்லும் பொழுது ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நிறைய பேர் ஹஜ்ஜி செய்வது நோக்கம் அன்று, மாறாக அல்லாஹ்விற்காக வேண்டி ஹஜ்ஜி செய்கிறார்களே அவர்கள்தான் நோக்கம். அப்படி பொறுக்கி எடுத்தோம் என்று சொன்னால் இதிலே இருக்கக்கூடியவர்களே எண்ணிக்கை மிகவும் குறுகிவிடும் என்று ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சொல்லை அந்த இடத்திலே எடுத்து சொல்லுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வரக்கூடிய காலங்களிலே எண்ணிக்கையிலே நிறைய மக்கள் ஹஜ்ஜிக்கு வருவார்கள், ஆனால் அவர்களிலே அல்லாஹ்விற்காக வேண்டி ஹஜ்ஜி செய்கிறோம் என்று எண்ணத்திலே இஹ்லாஸான மன தூய்மையோடு வரக்கூடியவர்கள் மிகவும் கம்மியாக ஆகிவிடுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார் என்ற ஹதீஸை இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் எடுத்து இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே உமர் ரலியல்லாஹு அவர்கள் எடுத்து சொல்கிறார்கள். இப்ப இதன் மூலமாக நம்முடைய காரியம், நம்முடைய அமல்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விற்காக வேண்டித்தான் செய்கின்ற உணர்வு இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. ஹஸரத் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி நிறைய சஹாபாக்களோடு பள்ளியிலே இருக்கிறார்கள். அப்பொழுது ஒருவர் விரைவாக வேகமாக தொழுகைக்காக வேண்டி தொழுகைக்காக வேண்டி வருகிறார். அவர் தக்பீர் கட்டி தொழுகிறார். தொழுது ருக்கு செய்கிறார், சுஜூத் செய்கிறார். சுஜூத் செய்யும் பொழுது அல்லாஹ்வை நினைத்து கடுமையாக அழுகிறார். மக்களெல்லாம் திரும்பி பார்க்கிறார்கள், யார் இவ்வளவு அழுது கொண்டு தொழக்கூடியவர் யார் என்று மக்களெல்லாம் திரும்பி பார்க்கிறார்கள். அவர் தன்னுடைய தொழுகையை முடித்துவிட்டு தன்னுடைய துண்டால் தன்னுடைய முகத்தில் வடிந்த தண்ணீரை கண்ணீரை அப்படியே துடைக்கிறார். துடைத்து கொண்டிருக்கும் பொழுது அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் அழைத்து சொல்லுகிறார்கள், நீங்கள் அல்லாஹுவை நினைத்து அல்லாஹுவை பயந்து நீங்கள் அழுதிருக்கிறீர்கள் தொழுகையிலே, ஆனால் மக்கள் எல்லாம் உங்களை பார்க்கிறார்கள். இது என்ன ஆக என்னவாக மாறிவிடும் என்று சொன்னால் மக்கள் பார்ப்பதற்காக வேண்டி நாம் அழ வேண்டும் என்ற எண்ணத்தை உங்களுக்கு உண்டு பண்ணிவிடும். ஆனால் அல்லாஹ்வுடைய அச்சத்தில் தான் அழ வேண்டும் என்பது, அல்லாஹ்விற்காக வேண்டித்தான் அழ வேண்டும், அதுதான் இஹ்லாஸ் என்பது நாம் எல்லோரும் தெரிந்த ஒன்று. ஆனால் மக்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது அது உங்களுடைய எண்ணத்தை மாற்றிவிடும். அதனால் அழுது தொழக்கூடிய நிலையெல்லாம் உங்களுடைய வீட்டிலே வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஹஸரத் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதருடைய எண்ணம் அல்லாஹ்விற்காக வேண்டித்தான் இருக்க வேண்டும் என்று சரி செய்து அனுப்புகிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய செயல்களிலே எந்த அளவிற்கு நாம் எண்ணத்தை சரி செய்து அல்லாஹ்விற்காக வேண்டித்தான் இந்த அமலை செய்கிறேன், அல்லாஹ்விற்காக வேண்டிதான் நான் இப்படி வாழுகிறேன் என்ற எண்ணத்தை கொண்டு வர வேண்டும் என்பதை நமக்கு இதெல்லாம் உயர் உணர்த்துகிறது. அல்லாஹ் சொல்கிறான், இன்னல் முனாஃபிகூன யுகாதிஊன அல்லாஹ வஹுவ காதிஉஹும் வ இதா காமு இலஸ் ஸலாத்தி காமு குசாலா.
அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், முனாஃபிக்குகளுடைய தன்மை எதுவென்று சொன்னால், தொழுகையிலே வந்து நின்றார்கள் என்று சொன்னால், தொழுகைக்காக வேண்டி வந்தார்கள் என்று சொன்னால், வேகமாக அல்லாஹ்விற்காக வேண்டி நான் தொழுகிறேன் என்று மக்களுக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி முதல் சஃபிலே முதல் தக்பீரிலே வந்து நிற்பார்கள். ஆனால் வஹுவ யுஹாதிஉஹும், அவர்கள் வஹுவ ஹாதிஉஹும், அவர்கள் அவர்களே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். அல்லாஹ்விற்காக வேண்டி வரக்கூடியவர்கள் மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக முன்சஃபிலே வந்து நிற்க மாட்டார்கள். அல்லாஹ்விற்காக வேண்டி வரக்கூடியவர்கள் உள தூய்மையுடன் உள உள்ளத்தினுடைய நல் எண்ணத்தோடு என்ன செய்வார்கள், வந்து முன்னால் நிற்பார்கள். மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டியவெல்லாம் நிற்க மாட்டார்கள். அப்படி நிற்கக்கூடியவர்கள் முனாஃபிக்குகள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனுடைய ஆயத்திலே சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால், நம்முடைய எண்ணத்தை நாம் எந்த அளவிற்கு சரி செய்ய வேண்டும் என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஹஸரத்து அபூ இஸ்மாயில் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், அவருடைய தந்தை மிகவும் நல்ல ஒரு சீதேவி. அவருடைய தந்தையும் அவருடைய நண்பரும் வாரத்தில் இரண்டு நாட்கள் நோன்பு வைப்பார்களாம். திங்கள் வியாழக்கிழமை. எப்போலாம் திங்கட்கிழமை வருதோ அப்போலாம் நோன்பு வைப்பாங்களாம், எப்போலாம் வியாழக்கிழமை வருதோ அப்போலாம் நோன்பு வைப்பாங்களாம். நமக்கு இந்த ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைக்கணும்னா கூட ரொம்ப கஷ்டமா இருக்குது, அப்படித்தானே? எத்தனை பேர் நோன்பு வைக்காம சாப்பிட்டுக்கிட்டு நல்லா மூக்கு முட்டை சாப்பிட்டுக்கிட்டு ரோட்ல திரிஞ்சுக்கிட்டு எவ்வளவு பேர் இருக்கிறாங்க நம்முடைய சமுதாயத்துல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நோம்பா அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்கிற ஆளுகள்லாம் நம்ம வீடுகள்ல இருக்குது. அப்படிலாம் நாம இருக்கக்கூடாது. குத்திபா அலைக்கும் ஸியாமு கமா குத்திபா அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். அல்லாஹ் உங்களுக்கு நோன்பை கடமையாக்கி இருப்பது உங்களுக்கு முன்னால் இருந்த சமுதாய மக்களுக்கு அல்லாஹ் கடமையாக்கியதை போல உங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறார். அப்படி நீங்கள் நோன்பை நோற்பீர்கள் என்று சொன்னால் லஅல்லக்கும் தத்தகூன், அல்லாஹ்வுடைய அச்சமுடையவர்களாக நீங்கள் மாறக்கூடும். அல்லாஹ்வுடைய அச்சமுடையவர்களாக, அல்லாஹ்வுடைய நல்லடியாராக நீங்கள் மாற வேண்டிய மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை, அழகான சூழ்நிலை இந்த நோன்பு ஏற்படுத்தி தரும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். இந்த நோன்பு அல்லாஹ் சொல்ற விதத்துல கூட பாருங்க, அல்லாஹ் நம்ம மேல எவ்வளவு கருணையை காட்டுகிறான் என்று தெரியும். அல்லாஹ் என்ன சொல்றான்? குத்திபா அலைக்கும் சியாமு, நீங்க நோன்பு வைங்க. கமா குத்திபா அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னால் இருந்தவங்க நோன்பு வச்சாங்க பாருங்க, அது மாதிரி நோன்பு வைங்க. இது எப்படி இருக்குது தெரியுமா? பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு எல்கேஜிக்கு அனுப்புற போது அந்த புள்ள அழுவும், நான் போக மாட்டேன் நான் போக மாட்டேன் அம்மா அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த பிள்ளைய அம்மா எப்படி தேத்து தெரியுமா? ஏ கண்ணு, அண்ணனை பாரு, பள்ளிக்கூடத்துக்கு எப்படி அழகா ட்ரெஸ் மாட்டி பேக் மாட்டி அழகா போறான் பாரு, பக்கத்து வீட்டு அண்ணனை பாரு, படிச்சு பள்ளிக்கூடத்துக்கு போய் பெரிய டாக்டரா பெரிய இன்ஜினியரா நல்ல சம்பாத்தியக்காரரா வந்து கை நிறைய காசு வச்சிருக்காங்களா இல்லையம்மா? அது மாதிரி நீனும் என்ன செய்யணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணுமா வேண்டாமா உனக்கு அண்ணனுக்கு பள்ளிக்கூடத்துக்கு ஒழுங்கா போ போய் அத்தா எப்படி சைக்கிள், வாப்பா எப்படி சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காங்க பாத்தியா, உனக்கும் சைக்கிள் வேணுமா வேண்டாமா? அண்ணனுக்கு எப்படி புது ட்ரெஸ் கிடைச்சிருக்கு பாத்தியா பள்ளிக்கூடத்துக்கு போய், உனக்கும் கிடைக்கணுமா வேண்டாமா? அப்போ நீ என்ன செய்யணும், அழுவக்கூடாது கண்ணு, பள்ளிக்கூடத்துக்கு போயிருமா அப்படின்னு சொல்லி அம்மா என்ன செய்யும், பிள்ளைய தேத்தும். தேத்திட்டு சொல்லும், நீனும் டாக்டர் ஆகணும், நீனும் இன்ஜினியர் ஆகணும், நீனும் கை நிறைய சம்பாதிக்கணும். அம்மா சொல்லுமா இல்லையா பிள்ளைய பள்ளிக்கூடத்தை தயார் பண்ணி அனுப்பும் போது? அதே மாதிரி அல்லாஹ் பாருங்க, நோன்பு வைங்க, உங்களுக்கு முன்னால் இருந்தவங்களும் நோன்பு வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நோன்பு வச்சா என்ன பலன் கிடைக்கும், படிச்சா டாக்டரா இன்ஜினியரா கை நிறைய சம்பாதிக்கலாம். அது மாதிரி நோன்பு வச்சா அல்லாஹ்வுடைய அன்பை பெறலாம், அல்லாஹ்வுடைய தக்வாவை பெறலாம், அல்லாஹ்வுடைய கிருபையை பெறலாம். அல்லாஹ் தாய் மாதிரி இருந்து சொல்லி கொடுக்கிறான். ஆனா நாம என்ன செய்யறோம், சொல்றதை சொல்லி இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல நான் விட்டுக்கிட்டு போறேன், நான் ஒண்ணு நோன்பு வைக்க முடியாது, நான் அப்படித்தான் இருப்பேன்னு சொல்லி நாம கடமையான இந்த நோன்பு வைக்கிறதுக்கு இவ்வளவு சிரமப்படுகிறோம். ஆனால் அபு இஸ்மாயில் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய தந்தையும் அவருடைய நண்பரும் வாரத்திலே திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நோன்பு நோற்றுக்கொண்டே இருப்பார்கள். அப்படி நோன்பு வைக்கும் பொழுது மக்கள் எல்லாம் இவங்க பெரிய நோன்பு வைக்கக்கூடிய நல்லவங்கன்னு சொல்லிடக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டா, நாம வைக்கிற நோன்பு யாருக்கு மட்டும்தான் தெரியணும், அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியணும். அல்லாஹ் பார்க்க வேண்டும், நம்முடைய நோன்பை அல்லாஹ் அங்கீகரிக்க வேண்டும். மக்களுக்கு காட்டுவதற்காண்டி நாம நோன்பு வைக்கிற அப்படிங்கிறதுக்காக வேண்டி எல்லா மக்களையும் போல தங்களுடைய நிலையும் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தங்களுடைய உதடுகள் உணர்ந்து விடக்கூடாது. நோன்பு வச்சா உதடெல்லாம் என்ன செய்யும், காஞ்சி போயிடும். நோம்பாளியுடைய உதடை பாருங்க, நீங்க ஒரு நாலு மணிக்கு நோம்பாளிகளை பாருங்க, அப்படியே இந்த உதடெல்லாம் ட்ரை ஆகி போய் பார்த்தாலே பரிதாபமா என்னத்தையோ இழந்த ஒரு மாதிரி இருப்பாரு. பார்த்தாலே கண்டுபிடிக்க முடியும் சில அடையாளங்களை வைத்து. அப்போ அந்த உதடெல்லாம் உணர்ந்திருந்தால் இவர் யார் நோன்பு வச்சிருக்கிறாரோன்னு சொல்லி மக்கள் நினைச்சு ஆஹ் இவர் பெரிய நோம்பாளின்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தங்களுடைய நோன்பு அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தங்களுடைய உதடுகளிலே அபு இஸ்மாயில் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுடைய தகப்பனாரும் அவருடைய நண்பரும் உதடுகளிலே எண்ணெயை தடவி தங்களுடைய உதடுடைய ஈரத்தன்மையை காட்டிக் கொண்டிருப்பார்கள். உதடு என்ன செஞ்சிருச்சு, காய்ஞ்சிருச்சுன்னு காட்ட மாட்டாங்களாம். ஏன்னா மக்கள் நோம்பாளின்னு வழங்கிடுவாங்களாம். நாம அல்லாஹ்வுக்காண்டி நோன்பு வைக்கிறோம், மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காண்டி நோன்பு வைக்கல அப்படிங்கிறத காட்டுறதுக்காண்டி, நாங்களும் உங்களை மாதிரி தான் இருக்கிறோங்கிறத காட்டுறதுக்காக வேண்டி தங்களுடைய உதடுகளிலே எண்ணெயை தடவி அதை ஈரப்படுத்திக் கொள்வார்கள் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அப்போ அல்லாஹ்விற்காக வேண்டித்தான் தன்னுடைய அமல் இருக்க வேண்டும் என்று அவர்கள் எந்த அளவிற்கு முனைப்புடனே வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதே போல தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற ஒரு மிகப்பெரிய மகான் வாழ்ந்தார்கள். அவர்கள் வீட்டாளுகளுக்கு கூட தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி நோன்பு வச்சிருக்கிறாங்க. வீட்டுல இருந்து கடைக்கு போவாங்களாம், வியாபாரி அவங்க. போகும் பொழுது கையில அவங்களுடைய கையில வீட்டாளுங்க என்ன செய்வாங்களாம், சாப்பாடு கொடுத்து மத்தியானத்துக்கு தயார் பண்ணி டிஃபன் கொடுத்து விடுவோமா இல்லையா, அது மாதிரி டிஃபன் கொடுத்து விடுவாங்களாம். இவங்க ஒரு நாள் அந்த டிஃபனில் இருக்கக்கூடிய உணவை சாப்பிடுவாங்களாம், இன்னொரு நாள் சதக்கா கொடுத்துருவாங்களாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு நாள் சாப்பிட்டுக் கொள்வார்கள், இன்னொரு நாள் நோன்பு வைத்துக் கொள்வார்கள். ஆனா வீட்டாளர்களுக்கெல்லாம் நோன்பு வச்சிருக்காங்கன்னே தெரியாது. அப்போ தன்னுடைய அமல் அல்லாஹ் மட்டும்தான் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்கள் வாழ்ந்தார்கள். அப்ப இதே போல நம்முடைய எண்ணத்தை நாம் அல்லாஹ்விற்காக வேண்டித்தான் என்னுடைய காரியங்கள், என்னுடைய நோன்பாக இருக்கட்டும், என்னுடைய தொழுகையாக இருக்கட்டும், என்னுடைய குர்ஆன் ஓதுதலாக இருக்கட்டும், என்னுடைய திக்ராக இருக்கட்டும், நான் கொடுக்கக்கூடிய தர்மமாக இருக்கட்டும், எல்லா காரியங்களும் லில்லாஹி அல்லாஹ்விற்காக வேண்டித்தான் செய்கிறேன் என்ற உள தூய்மையோடு நாம் நம்முடைய அமல்களை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலும் மறுமையிலும் சீரான வெற்றியை, உயர்வான நல்ல பலன்களை நாம் அடைவ அடைவதற்கு அது காரணமாக அமையும். வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட இஹ்லாஸ் என்னும் மன தூய்மையை நம் யாவர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.